சமீபத்துல நிறைய என்கவுண்டர் நடந்துட்டு இருக்கு. கமிஷனர் மாத்தினதுல இருந்து அவர் ரொம்ப அதிரடியான நடவடிக்கைகள் எடுக்கிறாரு அப்படின்னு ஒரு பக்கமும், ஆஹ் கண்ணாபுரான்னு வந்து என்கவுண்டர் பண்றாங்க அப்படின்ற ஒரு பக்கமும், ரெண்டு பக்கமுமே வந்து விவாதம் போயிட்டு இருக்கு. இந்த என்கவுண்டருக்கும் இன்னைக்கு சீசிங் ராஜாவோட என்கவுண்டர் நடந்திருக்கு, அந்த என்கவுண்டருக்கும் ஆம்ஸ்ட்ராங் படுகொலைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்ற கமிஷனர் சொல்றாரு. இது எப்படி பார்க்குறீங்க? இந்த என்கவுண்டருடைய நடவடிக்கை அப்படின்றது ஆம்ஸ்ட்ராங் கொலைக்கு அதுக்கு பின்னாடி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல ஒண்ணா?
இல்லை, கண்ணா பின்னான்னு சொல்லிட்டு நிறைய என்கவுண்டர் நடந்ததுன்னு சொன்னீங்களே, எத்தனை என்கவுண்டர் நடந்துச்சு இது வரைக்கும்?
ம் ஃபர்ஸ்ட் திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்திருக்கு, காக்காத்தோப்பு பாலாஜி, சீசிங் ராஜா நடந்திருக்கு.
மொத்தமே நாலுக்குள்ளே தான் இருக்குது.
இன்னைக்கு திருச்சியில வந்து ஒருத்தரை சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க.
அதுக்கும் இந்த கமிஷனருக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது?
ம்
நீங்கள் சென்னை கமிஷனர் ஆஃபீஸில் வந்து எத்தனை என்கவுண்டர் நடந்திருக்கு?
ம் இது வரைக்கும் நீங்க சொல்ற மாதிரி ஒரு மூணு என்கவுண்டர் நடந்திருக்கு. இது மூணாவது என்கவுண்டர்.
உத்தரப்பிரதேசத்தில் வந்து நானூற்றி இருபத்தெட்டு என்கவுண்டர் நடந்திருக்குது அஞ்சு வருஷத்தில்.
ம்
இப்போ இது ஒரு மூணு என்கவுண்டர் நடந்திருக்குது. அதுக்கான காரணம் வந்து மேஜிஸ்ட்ரேட்டுடைய விசாரணையிலே நிலுவையில் இருக்குது.
ம்
அதுக்கான காரணத்தை கமிஷனர் வந்து சொல்ல வேண்டிய இடத்துல சொல்லுவார்.
ம்
அதுக்கான பெண்டிங் இருக்கும்போது அது சம்மந்தமாக நம்ம பேசக்கூடாது.
ம் அப்போ முக்கியமா சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சரியில்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வந்து ஸ்ட்ராங் ஆனதுக்கு காரணம் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய படுகொலை தான். இந்த படுகொலை நடந்ததுக்கு பிறகுதான் உண்மையிலேயே தமிழ்நாட்டுல சட்டம் ஒழுங்கு சரியில்லையோ அப்படின்ற ஒரு கேள்வி வந்து எழுந்துச்சு. அதுக்கான நடவடிக்கைகளை தமிழ்நாடு அரசு இப்ப எப்படி எடுத்துட்டு இருக்கிறாங்க?
இப்போ தமிழ்நாடு அரசுடைய நடவடிக்கை என்பது காவல்துறையோட நடவடிக்கை தான். சட்டம் ஒழுங்கு பிரச்சனை பற்றி மக்கள் பாதுகாப்பாக நாம் நிம்மதியாக வாழ்கின்றோம் என்ற உணர்வு இருக்கின்றது அப்படி என்றால் அது வந்து சட்டம் ஒழுங்கு நிலைமை சரியாக இருக்கின்றது அர்த்தம்.
ம்.
சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து இருப்பது என்பதென்றால் மக்கள் அங்கே பாதுகாப்பாக வாழ்வதாக உணரவில்லை என்றால் அதுதான் சட்டம் ஒழுங்கு பாதிப்பு என்பது.
ம்.
இது போன்ற பெரிய படுகொலைகள் நடக்கும் பொழுது அந்த சட்டம் ஒழுங்கு மீது மக்கள் அந்த பயம் ஏற்படுகின்ற பொழுது அது ச சட்டம் ஒழுங்கு குறைபாடு என்பார்கள்.
ம்.
இந்த விதத்தில் நீங்களே பார்த்து கொள்ளுங்கள். இப்போது சட்டம் ஒழுங்குடைய நிலைமை தற்பொழுது சீராக இருக்கின்றது என்று உங்கள் வாயிலிருந்து வருகின்றது. அதே போன்ற இந்த பெரிய ப இல்லை சீராக இருக்குதா இல்லையா என்பது நீங்களும் பொதுத்தளத்தில் இருக்கிறீர்கள், நானும் பொது வாழ்க்கையில் இருக்கின்றேன்.
சீரா இருக்கான்னு கேட்கிறேன் சார். ம். ம்.
அதனால் இப்போது மக்கள் என்ன உணர்கின்றார்களோ அதுதான் சட்டம் ஒழுங்கு பிரச்சனை.
ம்.
மக்கள் இப்போது நிம்மதியாக ஒன்றும் பிரச்சனை இல்லை, எங்கும் சென்று வரலாம், எங்கும் போய் வரலாம், அவங்களுடைய day to activities day to day activities பாதித்தால் தான் அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை என்பது அர்த்தம்.